மயில்மார்க் சம்பா ரவையின் நற்பெயரை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்படுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், உரிமையாளர்கள் வலியுறுத்தல். கோவை மயில்மார்க் சம்பா ரவை நிறுவன பங்குதாரர்கள் செந்தில்குமார், பாலசுப்பிரமணியன், பொன்முருகன், தமிழக வியாபாரிகள் சம்மேளன ரங்கே கவுடர் வீதி தலைவர் மணி ஆகியோர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தனர். அப்போது அவர்கள் கூறும்போது, கோவை ரங்கே கவுடர் வீதியில் அறுபது வருட பாரம்பரியமிக்க ஒரு நிறுவனமாக எங்களுடைய மயில்மார்க் சம்பா ரவை நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது. சம்பா ரவை என்பது தமிழக மக்களின் அன்றாட உணவு முறையில் உள்ள ஒரு விஷயம். இதில் எங்கள் மயில்மார்க் சம்பா ரவையின் நற்பெயரை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மயில்மார்க் சம்பா ரவை சாப்பிடும் மக்களிடம் பீதியை கிளப்பி வருபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் தொடர் புகார்களை நாங்கள் அளித்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி வருகின்றோம். மயில்மார்க் சம்பா ரவை சாப்பிட்டதால் உடல் நலக்குறைவு ஏற்பட்டது என ஒரு பொய்யான வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தில் கோவை தொப்பம்பட்டியை சேர்ந்த ரவிகாந்த் என்பவர் கடந்த ஆண்டு தாக்கல் செய்திருந்தார். இதைத் தொடர்ந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மயில்மார்க் சம்பா ரவை உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்களின் சம்பா ரவை தயாரிப்புகளை உணவு பரிசோதனை கூடத்திற்கு அனுப்பி வைத்தனர். அதில் மயில்மார்க் சம்பா ரவையில் எந்தவிதமான வேதிப்பொருள், பூச்சிக்கொல்லி மருந்தோ கலக்கவில்லை என சோதனை அறிக்கை வந்தது. இந்த அறிக்கையை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தனர். மேலும் பொய்யான வழக்கை தாக்கல் செய்த ரவிகாந்த் என்பவரின் முகவரிக்கு விசாரணைக்கு நேரில் வருமாறும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பல முறை சம்மன் அனுப்பினர். ஆனால் ரவிகாந்த் நேரில் ஆஜராகவில்லை. எனவே இந்த வழக்கை நீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது. எனவே மயில்மார்க் சம்பா ரவை மீது யாரும் குற்றம் சுமத்த வேண்டாம் என்று கேட்டுக் கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நாங்கள் இங்கே மயில்மார்க் சம்பா ரவை நிறுவனத்தினர் இங்கே குழுமி இருக்கோங்க. நாங்கள் ஒரு அறுபது வருஷமாக மயில்மார்க் சம்பா ரவையை இயற்கையான முறையிலையும் பாரம்பரியமான முறையிலும் ரெண்டாவது மூன்றாவது தலைமுறையாக தயாரித்து இங்கே நான்கு மாநிலங்களுக்கு நாங்கள் சப்ளை செய்துட்டு வந்துட்டுருக்கோங்க. இப்போ கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு ரவிகாந்துங்கிறவன் வந்து ஒரு போலியான பொய்யான வழக்கை தொடர்ந்து அதன் பின்னணியாக ஒரு போலியான வீடியோவையும் தயாரித்து சமூக வலைதளங்களில் போட்டுட்டு அதை பரப்பி மக்களிடையே குழப்பத்தை அச்சத்தை உண்டு பண்ணிட்டானுங்க. அதன் அதற்கு அந்த வழக்கானது கடந்த ஏழாம் தேதி மாண்புமிகு நீதியரசர் முன்னால் விசாரணைக்கு வந்து அது வந்து அந்த வழக்கு வந்து ஜோடிக்கப்பட்ட பொய்யான வழக்கு என்று நிரூபணமாகிவிட்டது. அதற்குண்டான ஆர்டர் காப்பி எங்ககிட்ட இருக்குங்க. மேற்படி ரவிகாந்த் பொய்யான வீடியோவை பொதுமக்களிடையே பரப்புனதுக்காக நாங்கள் கோயம்புத்தூர் சிட்டி கமிஷனர்கிட்ட அவன் மேலே குற்றவியல் நடவடிக்கை எடுக்க சொல்லி அவன் மேலே எஃப்ஐஆர் போட சொல்லி நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம்.
நாங்கள் வந்து அறுபது வருஷத்தில் பாரம்பரியமான இயற்கையான முறையில் தயாரித்தது இந்த பரிசோதனை கூடத்தில் எங்களோட குவாலிட்டி ஜெனியன்னு ஹைகோர்ட்டில் உணவு ப துறை அதிகாரிகள், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளே எங்களுடைய தரத்திற்கு சான்றிதழ் கொடுத்துள்ளார்கள்.
இப்போ அவன் என்ன இது சொல்லியிருந்தார் ரவிகாந்த்ங்கிற?
ரவிகாந்த் ரவிகாந்துங்கிறவன் வந்து எங்களுடைய பொருளில் வேதியியல் பொருள்கள் கலந்துருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான வழக்கு போட்டிருந்தாங்க. அது வந்து அந்த வேதியியல் பொருள்கள் எந்த இதுவுமே எங்களுடைய சம்பா ரவையில் கலக்கவில்லைன்னு
உணவு பாதுகாப்புத்துறையே வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
அரச துறை அதி ப்ரூவ் பண்ணிட்டாங்க,
இப்போ கடந்த முறை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஒரு புகார் கொடுத்தாங்க. அந்த புகாருக்கு நடவடிக்கை என்ன எடுத்தாங்க காவல்துறை?
புகாரும் கொடுத்துருக்கு. காவல்துறை இப்போ வரைக்கும் எடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ வரைக்கும் எடுத்துட்டு இருக்காங்க. நான்.
சைபர் கிரைம்லையும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். சைபர் கிரைம் ஆய்வாளர் வந்து அருண் வந்து இன்னும் ஒரு இரண்டு தினங்களில் வந்து அவன் மேலே தக்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாருங்க.
குறிப்பா அந்த ரவிகாந்த் என்ன காரணத்துக்காக இப்படி பண்ணி
அவன் போலியான எண்ணம், பணம் பறிக்கும் எண்ணத்தில் தான் மெயின்.
உங்ககிட்ட காப்பியா?
எங்களோட ஆமாம் எங்களுடைய தரத்தை குறைத்து பொதுமக்களுக்கு அச்சடத்தை ஏற்படுத்திட்டு எங்ககிட்ட பணத்தை பறிக்கும் நோக்கத்தில் தான் அந்த ரவிகாந்துங்கிறவன் செயல்பட்டிருக்காங்கிறது தெரிய வந்திருக்கு.